மனிதர்களைப் போலவே அறிவாளி உயிர்கள் நம் பூமியை தாண்டி பல கிரகங்களில் உள்ளார்கள் என்று ஒரு புதிய ஆய்வு கூறியுள்ளது. அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். இந்த பிரபஞ்சத்தில் நம் பூமியில் மட்டுமே உயிரினங்கள் இருக்கும் என்பதை பல ஆய்வாளர்கள் நம்பவில்லை. நம் பூமியைப் போலவே நிச்சயம் பல கிரகங்களில் மனிதர்களைப் போன்ற உயிரினங்கள் இருக்கும் என்பதே ஆய்வாளர்களின் கருத்தாகும். இது தொடர்பாக சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆய்வில் மிக முக்கியமான தகவல் கிடைத்துள்ளது. இந்த பிரபஞ்சத்தில் நாம் கணக்கிடவே முடியாத அளவுக்கு கிரகங்களும் சிறு கோள்களும் உள்ளன. குறிப்பாக பிரபஞ்சத்தில் நம் பூமியைப் போலவே நிச்சயம் வேறு கிரகங்களிலும் மனிதர்கள் உட்பட உயிரினங்களால் வாழ முடியுமா? அப்படி வாழ முடிந்தால் அது எந்த கிரகம் என பல கேள்விகள் உள்ளது. அதற்கான பதிலை கண்டறியும் முயற்சியில் ஆய்வாளர்கள் இறங்கியுள்ளார்கள். வேறு கிரகங்களில் மனிதர்களைப் போன்ற உயிரினங்கள் வாழ்வது என்பது அரிதானது இல்லை, அது இயல்பான ஒன்று என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஏலியன்கள் என்றால் நம் பூமியை தவிர மற்ற கிரகங்களிலும் வாழும் உயிரினங்கள். அவர்கள் மனிதர்களைப் போல அறிவாளிகளாகவோ அல்லது வேறு விதமாகவோ இருக்கலாம். நம் பூமியை தவிர வேறு சில கிரகங்கள் உயிரினங்கள் வாழ தகுதியானவை என்று ஆய்வாளர் ஜாசன் ரைட் என்பவர் கூறியுள்ளார். செவ்வாய், வியாழனின் நிலவான யூரோப்பா, சனியின் நிலவு போன்றவை இதில் அடங்கும். அந்த கிரகங்களில் நீர் மற்றும் பிற உயிரினங்கள் வாழ தேவையான பொருட்கள் உள்ளன. கோல்டிலாக்ஸ் மண்டலம் என்பது ஒரு நட்சத்திரத்தை சுற்றி உயிரினங்கள் வாழ ஏற்ற வெப்பநிலை கொண்ட ஒரு பகுதியாகும். கெப்லர் தொலைநோக்கி மற்றும் பிற கருவிகள் மூலம் பல கோல்டிலாக்ஸ் மண்டல கிரகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. Search for extra terrestrial intelligence என்பது ஏலியன்களிடமிருந்து வரும் சிக்னல்களை கண்டறியும் ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தில் ரேடியோ தொலைநோக்கிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதுவரை எந்த சிக்னலும் கிடைக்கவில்லை. ஆனால் விஞ்ஞானிகள் தொடர்ந்து முயற்சி செய்து வருகின்றார்கள். இது தொடர்பாக ஆய்வாளர் ஜாசன் ரைட் என்பவர் கூறுகையில், ஒரு கிரகத்தில் மனிதர்களைப் போன்ற அறிவார்ந்த உயிரினங்கள் உருவாவது அவ்வளவு கடினமானது இல்லை என்றும், பரிணாம வளர்ச்சி என்பது ஒரு அசாத்தியமான நிகழ்வுகள் இல்லை, அவை எளிதாக கணிக்கக்கூடியவைதான். நம் பூமி மட்டுமின்றி பிரபஞ்சத்தின் பல பகுதிகளில் இந்த பரிணாம வளர்ச்சி நடக்கும் என்று கூறியுள்ளார். பரிணாம வளர்ச்சிக்கு 1983ஆம் ஆண்டில் இயற்பியலாளர் பிராட்டன் கார்ட்டர் முன்மொழிந்த ஆய்வுதான் அடிப்படையாக பார்க்கப்பட்டது. அதில் பரிணாம வளர்ச்சி என்பது சிக்கலான மிகவும் அரிதான நிகழ்வுகளை உள்ளடக்கியது என்றும் மீண்டும் நடக்க வாய்ப்பில்லை என்பதால் பிரபஞ்சத்தில் வேறு எங்கும் மனிதர்களைப் போன்ற ஒரு உயிரினம் இருக்க வாய்ப்பில்லை என்று கூறப்பட்டது. ஆனால் அதற்கு நேர்மாறான ஆய்வு முடிவுகளை தற்போதைய ஆராய்ச்சி தந்துள்ளது. அதாவது இந்த பரிணாம வளர்ச்சி என்பது இயற்கையாக நடக்கும் ஒன்று என்றும், எப்படி நடந்தாலும் பரிணாம வளர்ச்சியால் பிரபஞ்சத்தில் பல கிரகங்களை மனிதர்களைப் போல இருக்கும் ஏலியன்கள் இருக்க வாய்ப்புகள் மிக அதிகம் என்றும் கூறியுள்ளார்கள். அதே போல ஜாசன் ரைட் என்பவர் மேலும் கூறுகையில், மனிதர்களைப் போன்று அறிவார்ந்த உயிரினங்கள் தோன்ற அதிர்ஷ்டம் எல்லாம் தேவையில்லை என்பதே எங்கள் வாதம் என்று கூறியுள்ளார். நம் பூமியின் வரலாற்றில் மனிதர்கள் தொடக்கத்திலும் உருவாகவில்லை, தாமதமாகவும் உருவாகவில்லை. அனைத்து சூழல்களும் சரியாக இருந்த நேரத்தில் மனித இனம் உருவானது. இதே போல நிச்சயம் மற்ற கிரகங்களிலும் மனிதர்களைப் போன்ற உயிரினங்கள் இருக்கும் என்றும் சூரியனின் பரிணாம வளர்ச்சியை ஆய்வு செய்து அதன் அடிப்படையிலேயே இந்த முடிவுகளை வெளியிட்டுள்ளோம் என்று ஜாசன் ரைட் என்பவர் கூறியுள்ளார். ஏலியன்கள் பற்றி பல கோட்பாடுகள் உள்ளன. சில விஞ்ஞானிகள் ஏலியன்கள் மனிதர்களைப் போல அறிவாளியாக இருக்கலாம் என்று கூறுகின்றார்கள். வேறு சிலர் அவர்கள் நுண்ணுயிரிகளாக இருக்கலாம் என்று கூறுகின்றார்கள். ஏலியன்கள் பூமியை பார்வையிட்டிருக்கலாம் என்று சிலர் நம்புகின்றார்கள். டிராக் சமன்பாடு என்பது alien நாகரிகங்களின் எண்ணிக்கையை கணக்கிடும் ஒரு முறையாகும். ஆனால் இன்றும் ஏலியன்கள் பற்றிய மர்மம் தொடர்கிறது. அதனை கண்டுபிடிக்க விஞ்ஞானிகள் தொடர்ந்து முயற்சி செய்து வருகின்றார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.